ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு பப் கை வெட்ட போறோம். இந்த ப்ளவுஸ் அளவு கை வந்து ஒரு பப் கை வெட்டுறோம். எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்து சொல்லுங்க, எப்படி வெட்டுறதுன்னு தெளிவா நம்ம மாஸ்டர் சொல்லுவாரு. இதை விட தெளிவா வேற யாரும் சொல்லி தர மாட்டாங்க. கடையோட அவங்க அவங்களுடைய டெய்லர் கடை ரகசியமே அதுதான். அதனால அவங்க கடை நிறைய கூட்டம் நிறைய வருது. நீங்களும் இந்த மாதிரி பழகிக்கங்க. ஆஹ் இன்ஷால்லா அவங்களுக்கும் நிறைய வரும். சரி, நீங்க வந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ நம்ம மாஸ்டர் வருவாரு, பாருங்க.
வணக்கம். இப்போ பொப்புகை வந்து நார்மலா, அதாவது கீழேயும் மேலே சுருக்கு வச்சு பொப்புகை தைக்கிறத எப்படி வெட்டுறதுன்னு இப்ப சொல்றேன். கீழே வந்து எப்பயும் போல அரை இன்ச்சுக்கு நீங்க தும்புக்கு ஒரு கோடு வரைஞ்சிக்கோங்க. கை உயரம் வந்து ஆறு இன்ச்சு, அரை இன்ச்சு தும்பு மேல வச்சு ஒரு கோடு வரைஞ்சிக்கோங்க. இப்போ இது வந்து தனித்தனியா தான் வெட்டணும். ஏன்னா பொக்கையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கையா வெட்டணும். அதாவது வந்து ஒரே இதுல நம்ம வெட்டாம பாட் பாட்டா வெட்டணும். இப்ப கை லூஸ் அவங்க அதாவது இங்க இருந்து ஒரு நாலரை இன்ச்சு கூட்டிக்கிங்க. அதாவது இந்த அளவுக்கு வந்து நம்ம பொஃப்கை வந்து கூடுதலா வைக்கணும். அந்த துணி வந்து வேணும். மற்ற எல்லாமே நம்ம நார்மலா பிளவுஸ் வெட்டுற மாதிரியே கை வச்சு வெட்டிக்கிறணும். அதாவது கீழே மூன்றரை இன்ச்சு இறக்கிட்டு இங்க வந்து அடிக்கை லூஸ் வந்து ஆறே முக்கால், கீழே லூஸ் வந்து ஆறு இன்ச்சு. அதே மாதிரி இங்க இருந்து அவங்களுக்கு எட்டு இன்ச்சு, அதாவது ஆம்கோல் சுற்றளவு வந்து எட்டு. இப்ப கரெக்டா நம்ம போட்ட அளவுக்கு எட்டு இன்ச்சு கரெக்டா வந்துருச்சு. இப்ப எட்டுல பாதி நாலு, அப்புறம் முக்கால் இன்ச்சு அதை கூட்டிட்டு இந்த ரவுண்ட் ஷேப் வந்து இப்போ கொண்டு வந்துட்டோம். இது புஃப்பு கைக்கான ஷேப்பு. இதை வரைஞ்சிட்டு இதுல இருந்து நம்ம அப்படியே கொஞ்சம் குறைஞ்சி வெட்டிக்கிறோம். ஏன்னா முன்பக்கம் வந்து அதிகமான துணி வந்துடக்கூடாது. இதுல இருந்து முக்கால் இன்ச்சு நம்ம குறைஞ்சி வெட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமே குறைஞ்சிதான் வெட்டணும். ஏன்னா சுருக்கு முதல்ல நிறைய வைக்கிறதுனால ரொம்ப இதா தெரியும். அதனால ரெண்டு பக்கமுமே குறைஞ்சி வெட்டிட்டு இதை எந்த பக்கம் வேணா வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் பேக்கெல்லாம் இதுல கிடையாது. எங்கனக்குள்ள நம்ம ஃப்ரீட்டு இது பண்றோமோ அந்த இடத்துல கட் மார்க் போட்டுக்கிறோம். இப்போ ஆம்கோல் சுற்றளவு வந்து எட்டு இன்ச்சு. இப்போ கரெக்டா எட்டு இன்ச்சு வருது. இப்போ இங்க இருந்து நம்ம ஃப்ளீட் வரிசையா வைக்கணும். இது சென்ட்ரு. சென்ட்ரு எப்பயுமே கரெக்டா கணக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுல ஃபுல்லாமே நம்ம கம்ப்ளீட்டா ஃப்ளீட்டு கொண்டு வந்துடணும் வரிசையா. அதே மாதிரி இதை அப்படி போட்டு இன்னொரு தடவை இப்ப இந்த இதை வந்து நாலா மடிச்சு வெட்ட முடியாது, ரெண்டா மடிச்சு தான் ஒவ்வொரு கையா வெட்ட முடியும். அந்த அளவுக்கு லென்த் வரும். எப்பயுமே பொஃப் கைக்கு வந்து எக்ஸ்ட்ரா நாலு இன்ச்சு கூடுதலா வச்சுட்டோம்னா அந்த அளவுக்கு நம்ம சுருக்கு வச்சு கையை சுருக்கிறணும். இப்போ கட் மார்க் எங்கெங்க போட்டோம்னா அங்க போட்டுருங்க. இப்ப கை வெட்டியாச்சு. இப்போ இதுல இருந்து கையோட பட்டி, அதாவது வந்து கையோட பட்டிய ஒரு ரெண்டு இன்ச்சு பாலத்துக்கு வெட்டிக்கிறணும். கையோட பாலை வந்து இப்போ உதாரணத்துக்கு கை லூஸ் வந்து ஆறு இன்ச்சு, எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு விட்டு இது வந்து கையோடைய பட்டி பாலம். இந்த பட்டி பாலத்தை வந்து ரெண்டு கைக்குமே வந்து உங்களை வெட்டிக்கிங்க. வெட்டிட்டு அது எப்படி நம்ம சுருக்கி தைக்கணுங்கிறத இப்போ அதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ இதை வந்து சென்டர்ல மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேயே சென்டர்ல மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இங்க இருந்து அதாவது லைனிங் துணியை, அதாவது சேலை துணியை, இங்க மெயின் துணியை ஃபுல்லா தச்சிடுங்க. தச்சிட்டு இங்க இருந்து நம்ம சென்டர் கனெக்ட் பண்ணி இந்த அளவுக்கு இந்த பக்கம் ஃபிளீட் வைக்கணும். அதே மாதிரி இந்த அளவுக்கு இது முடிகிற அளவுக்கு இங்க ஃபிளீட் வைக்கணும். இப்படி வச்சிட்டீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு கீழே பட்டிக்கு கரெக்டா வந்துடும். இதை அப்படியே நீங்க பரட்டி இங்க முக்கால் இன்ச்சுக்கு பட்டி போட்டுருங்க. அது நீங்க சேலையில நீங்க எந்த இடத்துல நீங்க கொடுக்குறீங்களோ அந்த இடத்துல இதை பதிச்சிருங்க. பதிச்சிட்டீங்க அப்படின்னா புஃப்கை வந்து நீட்டா வரும். அதே மாதிரி மேல வந்து ஆம்கோலுடைய சுற்றளவு எட்டு இன்ச்சு வர அளவுக்கு நீங்க என்ன செய்யுங்க, இந்த இடத்துல நீங்க ஃபிளீட் வச்சுக்கோங்க. ஃபிளீட்டு கால் இன்ச்சு அரை இன்ச்சு ஃபிளீட் வைக்கலாம். அரை இன்ச்சு ஃபிளீட் வச்சா கொஞ்சம் கம்மியா தெரியும். கால் இன்ச்சு ஃபிளீட்டா வச்சீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப புஷ்ஷுன்னு தெரியும். அவ்வளவுதான். இது வந்து உங்க சாய்ஸ். அதாவது வந்து கால் இன்ச்சு ஃபிளீட்டா வச்சீங்கன்னா, அதாவது வந்து இப்படி வந்து இது வந்து கால் இன்ச்சு ஃபிளீட்டு, இந்த மாதிரி கால் இன்ச்சு ஃபிளீட்டா வச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசா தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் படிஞ்சு வேணும்னா இது வந்து அரை இன்ச்சு ஃபிளீட்டு. இப்படி அரை இன்ச்சு ஃபிளீட்டா வச்சீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஆஹ் அமுன மாதிரி தெரியும். அப்போ ரெண்டு டைப்பா தச்சுக்கலாம். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி துணியை நீங்க கரெக்டா வெட்டிக்கிறணும். எக்காரணம் கொண்டும் கை லூசோ இல்ல முண்டா லூசோ குறைஞ்சிடக்கூடாது. அதாவது நம்ம ஃபிளீட் வைக்கிறதுனால கை லூசும் முண்டா லூஸ் குறையாம கரெக்டா தச்சு முடிச்சுட்டு இந்த ரெண்டு அளவும் சரியா இருக்கான்னு ஒரு வாட்டி பாத்துக்குங்க. அதாவது நீங்க ஃபிளீட் வச்சு முடிச்ச உடனே இந்த அளவு எட்டு இன்ச்சா மாறிடணும். அதாவது இந்த அளவுக்கு நீங்க துணியை சுருக்கிடணும். கீழே அதே மாதிரி நீங்க ஆறு இன்ச்சு கை லூஸ் போக மிச்சம் ரெண்டு இன்ச்சு கூட இருக்கான்னு பார்க்கணும். அதாவது இந்த பட்டியை தச்சுட்டு இந்த பட்டியில நீங்க கரெக்டா வச்சுட்டு இங்க ஆறு இன்ச்சு போக மிச்சம் ரெண்டு இன்ச்சு கூட இருக்கணும். அது கை லூசுக்கு நம்ம தைக்கிறது சரியா இருக்கும். ஓகே.
நம்ம பொஃப் கைக்கு எத்தனை மீட்டர் துணி எடுக்கணும்? பொஃப்.
உப்பு கைக்கு வந்து இப்ப நார்மலா எடுக்கிறோம்ல, அதை விட கை
ம். இப்ப நம்ம ஒரு பிளவுஸ்க்கே துணி எத்தனை மீட்டர் எடுக்கணும்? பொஃப் கையோட சேர்த்து.
இப்ப நார்மலா எடுக்கிறதுக்கு நம்ம எடுக்கிறோம் ஒரு மீட்டர் எடுக்கிறோம்.
ஆ.
அதே கைக்கு புஃப் கை எடுக்கிறா இருந்தா ஒரு முப்பது பாயிண்ட் கூட இருக்கும்.
ஆ. முப்பது பாயிண்ட் கூடயா?
ஏன் அது முப்பது பாயிண்ட் கூட இருக்கணும்னா, உதாரணம் இன்னும் புரியுற மாதிரி சொல்றாண்டா, இதை ஒரு கையை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அளவு சொல்லுவோம்.
ஆ. ஆ. ஆ.
அதை வந்து ரெண்டு கை கனெக்ட் பண்ணிக்கணும். இப்ப நம்ம எப்படி எடுத்திருக்கோம், இதை வந்து ஒன்னா போட்டு நாலா போட்டு வெட்டாம ஒவ்வொரு பீஸா எடுத்திருக்கோம்.
ஆ. ஆமா. தனித்தனியா வெட்டியிருக்கோம். ஆ.
ஏன்னா ஒவ்வொரு பீஸா எடுத்தாலும் இந்த நீளம் வரும், இல்லைன்னா வராது.
ஆமா. ஆ.
அப்போ இந்த மாதிரி எடுக்கிறா இருந்தா ரெண்டு கையை கணக்கு பண்ணிக்கங்க. ஒரு கையை கணக்கு பண்றோம்ல, அது பண்ணாம ரெண்டு கை, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
ஆ. சரிங்க மாஸ்டர்.
ஒரு முப்பது பாயிண்ட், அதிகபட்சம் முப்பது பாயிண்ட்.
இப்ப சரிங்க மாஸ்டர்.
ம்
இந்த ப்ளவுஸ்க்கு நம்ம இப்ப எவ்வளோ எத்தனை மீட்டர் எடுக்கணும்?
பிளவுஸுக்கு இப்ப எடுக்கிறாந்தா, இப்ப இந்த பிளவுஸுக்கு எடுக்கிறாந்தா அது உதாரணத்துக்கு உதாரணம் இப்போ வந்து வந்து இப்ப இதோட முதுகு உயரம் எவ்வளவு, இந்த முதுகு உயரம் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிளவுஸுக்கு எவ்வளவு எடுக்கணுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஆ. ஆ. ம்.
இப்போ இதுல வந்து பதினஞ்சு இன்ச்சு உயரம்,
ஆ.
பதினஞ்சு இன்ச்சு உயரத்துக்கு ஆஹ் பதினஞ்சு பதினஞ்சு முப்பது, ஓகேவா? இந்த கையோட உயரம் வந்து ஆறு, அப்போ முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறுல இருந்து நாலு இன்ச்சு கூட்டணும், இப்போ நாற்பது இன்ச்சு.
ம். ஆ.
நாற்பது இன்ச்சுக்கு கரெக்டா எவ்வளவு ஆச்சு? ஒரு மீட்ரு வருதுல, ஒரு மீட்ரு. இப்ப அதையே வந்து பொப்பு கைக்கு அப்படின்னா அது கை உயரத்தை இன்னொரு தடவை ஆறு இன்ச்சு கூட்டணும். அதான் கை உயரம் ஆறு, அப்போ நாற்பத்தி ஆறு. அதாவது கை கொப்பு கையா இருந்துச்சுன்னா அப்ப நாற்பத்தாறுனா ஆல்ரெடி என்னாச்சு உங்களுக்கு ஒண்ணு இருபது வந்துருது, ஒரு இருபது பாயிண்ட்.
ஒண்ணு.
அதாவது நான் சொல்றது ஒரு வேற எதுவும் இருபது பாயிண்ட் எக்ஸ்ட்ரா நமக்கு. அதாவது கை உயரம் கம்மியா இருந்தா, இன்னும் கூட இருந்தா நீங்க அதை மாதிரி கூட்டிக்கிறணும்.
சரி. சரி, சரி.
ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு என்ன முதுகு உயரம் எவ்வளவுன்னு பார்க்கணும், அதை டபுள் ஆக்கிக்கணும்.
ஆ.
ஆக்கிட்டு கை உயரம் எவ்வளவுன்னு பார்க்கணும். இது எல்லாத்தையும் கூட்டிட்டு எக்ஸ்ட்ரா நாலு இன்ச்சு வைக்கணும். ஏன்னா அப்படி வச்சாதான் நம்ம கைப்பட்டிக்கு கைப்பட்டிக்கு முதுகு பட்டிக்கு அந்த அளவு வந்து உங்களுக்கு கரெக்டா வந்துடும்.
ஆமா. எல்லாத்துக்கும்.
அப்படி இல்லாம, அதாவது ஏன் அதை இவ்வளவு தெளிவா சொல்றோம்னா, உயரம் சிலர் வந்து இறக்கி போடுவாங்க, ஒரு சிலர் ஏத்தி போடுவாங்க.
அப்ப இதுக்கு ஆ.
ஃபர்ஸ்ட் முதல்ல முதுகு உயரம் எவ்வளவுன்னு பாத்துக்கிறோம், அந்த அளவை டபுள் ஆக்கிடணும். அதுக்கப்புறம் கை உயரத்தை பார்க்கணும். கை உயரத்தை டபுள் ஆக வேண்டாம், அதை வந்து சிங்கிளாவே போட்டணும். போட்டோம்னா உதாரணத்துக்கு முதுகு உயரம் பதினஞ்சு அப்படின்னா பதினஞ்சு பதினஞ்சு கூட்டிடணும். அதே மாதிரி கை உயரம் ஆறு அப்படின்னா வெறும் ஆறு தான். இப்ப இதுல இருந்து நம்ம கூட்டணும். கூட்டிட்டு இது போக நாலஞ்சு, அதாவது இப்ப எவ்வளவு ஆச்சு, பதினாறு மிச்சம் ஒண்ணு முப்பத்தி ஆறு. அப்ப நம்ம கை தும்பு முதுகு பட்டி கைப்பட்டிக்கெல்லாம் தேவைக்காண்டி நாலு இன்ச்சு கூட்டிடணும். அப்ப நாற்பது இன்ச்சு, நாற்பது இன்ச்சுல எத்தனை பாயிண்ட் வருதுங்கிறத இந்த டேப்ல பார்க்கணும்.
ஆ.
ஒரு ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான், ஒன்னும் அது வந்து குழப்பமே இருக்காது. அவங்க எவ்வளவு உயரம் கேட்கிறாங்களோ அதை நம்ம டிவைட் பண்றோம். ஏன்னா ஒரு சிலர் குத்து மதிப்பா சொல்லிட்டு உதாரணத்துக்கு இதை போய் எண்பது பாயிண்ட் எடுத்தாங்கன்னா இந்த முதுகு உயரம் வராது.
ஆமா.
அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் எண்பது பாயிண்ட் தாங்க எடுப்பேன்பாங்க, எண்பது பாயிண்ட் தாங்க எடுப்பேன் அப்படிம்பாங்க.
பத்தா துணி பத்தல, பத்த மாட்டேங்குது. ஆ, அப்படிதான் இருக்கு.
எண்பது பாயிண்ட் எடுக்கிறவங்களுக்கு இந்த உயரம் பத்தாது.
ஆ.
அப்ப அவங்க உயரம் கூட போட்டு நான் எண்பது பாயிண்ட் தான் எடுப்பேன்னா நம்மளால அதை வெட்ட முடியாது.
ஆ. இப்ப அதனாலதான்
எம் நமக்கு முதுகு உயரம் எவ்வளவு கேட்கறாங்க.
ஆ.
ஒரு சிலர் ஷார்ட்டா போடுவாங்க, ஒரு சிலர் இறக்கி போடுவாங்க.
ஆ.
இப்ப அதுதான் அவங்கவுங்க சாய்ஸ். இப்ப இவங்களுக்கு வந்து பதிமூணு இன்ச்சு போதும். ஆனா அவங்க வந்து ஏன் வந்து அவங்க பதினஞ்சு போடுறாங்கன்னா இறக்கி போடுறவங்க.
ஆ.
அப்படிங்கும் போது இவங்களுக்கு அது பத்தாது.
ஆ.
அப்ப என்ன செய்யணும், இந்த உயரத்தை அளந்துடணும்.
ஆ.
அவங்க இது எவ்வளவு தச்சுட்டு போறாங்க, அது தேவையில்லை. நம்ம இதுல இருந்து அளந்து பதினஞ்சு வருது. இப்ப பதினஞ்சு என்ன செஞ்சணும், டபுள் ஆக்கிடணும்.
ஆமா.
ஏன்னா இதோட அளவு தான் கிராஸும் வரும்.
ஆமா.
அப்ப கிராஸோட அளவு குறையுதுங்கிறது உடைச்சிடக்கூடாது. அப்ப கிராஸ் வருது, அதுக்கான தும்பு இதுக்கான தும்பு எல்லாமே சேர்ந்து இந்த நாலு இன்ச்சுல வந்துடும்.
ஆ.
தும்பு வேணும்ல, தைக்கிறதுக்கான துணியை நம்ம விடணும். அப்ப அதுக்கும் துணி வேணும். அப்ப முப்பத்தாறு பிளஸ் நாலு நாற்பது.
ம்.
இந்த நாற்பதுக்கு என்ன, இப்ப உதாரணத்துக்கு இவங்க ஒன்பது இன்ச்சு கை கேக்குறாங்க. யாரு? இந்த பிளவுஸ்காரங்க ஒன்பது இன்ச்சு கை கேக்குறாங்க.
ஆமா. ஒம்பது. ஆ.
அப்போ மூணு இன்ச்சு கூட்டுறோம்.
ஆ.
அப்ப இங்க மூணு இன்ச்சு கூட்டிடணும். இப்ப எவ்வளவு ஆச்சு? நாற்பத்தி மூணு.
மூணு.
இப்ப நாற்பத்தி மூணுல என்ன அளவுன்னு பார்க்கணும். இதுல பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒண்ணு பத்து. அப்ப அவங்க பத்து பாயிண்ட் கூட எடுக்கணும். அப்போ ஒண்ணு பத்து எடுக்கணும். கை உயரம் இப்ப எல்லாருமே கை இப்ப இறக்கி போடுறாங்க, இங்கே போடுறாங்க, இங்கே போடுறாங்க. அப்ப கலந்து கட்டி கை கை உயரம் போடுறதுனால அவங்க எவ்வளவு கேட்கறாங்கன்னு பார்த்துட்டு துணி எடுக்கணும். அப்பதான் வெட்டவே ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே துணி இருக்குன்னு வெட்டிடக்கூடாது.
ஆ.
முதல்ல எவ்வளவு இருக்கு, அது பத்துமா, அது சப்போஸ் நம்ம கம்மியா வெட்டிட்டா என்ன பண்றதுன்னு நிறைய இது இருக்கு.
ஆமா.
அதனால என்ன செய்யணும், எடுத்த உடனே இந்த பிளவுஸுக்கு இந்த துணி பத்துமா, அது லைனிங்கா இருந்து போகுது, இல்ல மெயின் பீஸா ஏதான இருந்து போகுது, முதல்ல அவங்க கொடுத்துருக்க துணி இதுக்கு பத்துமான்னு பார்க்கணும்.
ஆ.
இதை விட அஞ்சு பாயிண்ட் பத்து பாயிண்ட் கம்மியா இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டிடலாம். அதை விட கம்மியா இருந்தா வெட்ட முடியாது. இப்ப இந்த பிளவுஸ் நான் சொன்ன பிளவுஸ்க்கு ஒரு மீட்டர் வேணும்.
வெட்ட முடியாது.
இப்ப இந்த ஒரு மீட்டர் பிளவுஸுக்கு தொண்ணூறு பாயிண்ட் எட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆ.
அதாவது ஒரு பத்து பாயிண்ட் கம்மியா இருக்கையில அதை நம்ம பார்த்து தான் வெட்டிக்கிறணும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டிடலாம். இப்ப இதுவாந்துக்கு எண்பது பாயிண்ட் கொண்டு வராங்கன்னா வெட்ட முடியாது. ஏன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பத்து பாயிண்ட் தான்,
ஒண்ணு பத்து எடுத்திருக்கு, கரெக்டா வருமா?
அவ்வளவுதான்.
ம்.
ஒண்ணு பத்துக்கு ஒன்னு ஒரு மீட்டர் எடுத்தா சரியாகும்.
ஆ.
ஏன்னா நாற்பத்தஞ்சு தானே வருது.
ஆ.
ஒண்ணு பத்து எதுக்குன்னா கை உயரத்தை இன்னும் கொஞ்சம் இறக்கி கேட்டா இங்க வரைக்கும் வேணுங்க.
ஆ.
அப்புறம் இங்க வரைக்கும்னா ஒரு ஒன்பது இன்ச்சு வரும். அப்ப அந்த ஒன்பது இன்ச்சு வருதுன்னா என்னாச்சு, முப்பது முப்பத்தொன்பது.
அது சாதா பிளவுஸ்க்குன்னா கரெக்டா இருக்கு.
ம்
நம்ம பொக்கை வைக்கிறோமே அதுக்கு சரியா போயிருமா? ஒண்ணு பத்து.
ஒஃப் கைக்கு வந்து அதோடைய மெத்தடு வேற.
ஆ, அதான் நான் கேக்குறேன்.
அது வந்து அதே அப்படிதான் கணக்கு பண்ணணும்.
ஆ.
ஒஃப் கைக்கு எப்படி கணக்கு பண்ணோம்னா, இப்ப இந்த போட்டோம் ஒஃப் கை வந்து ஆறு இன்ச்சு, இது இன்னும் ஒரு ஆறு இன்ச்சு கூட்டுங்க
ஆறு ஆறு பன்னெண்டு இன்ச்சு ஆயிடுச்சா?
பன்னெண்டுல. அப்ப இதுல இருந்து கூட்டுங்க பதினஞ்சு முதுகு உயரம், ஃப்ரண்ட் உயரம் பதினஞ்சு, பொப்பு கைக்கு வந்து ஆறு இன்ச்சு உயரம்.
ஆ. ஆ. ஆ.
பொப்பு கைக்கு இன்னொரு தடவையும் போடணும்.
ஆறு ஆறு பன்னெண்டு.
இதுல ஒரு தடவை பொப்பு கைக்கு வந்து ரெண்டு தடவை போடணும். போட்டு இப்ப எவ்வளவு ஆச்சு,
முப்பது.
பத்து பதினாறு ஒரு ஆறு இருபத்தி இருபத்தி நாலு தானே.
ஆ.
இருபத்தி நாலுக்கு மிச்சம் ரெண்டு, நாற்பத்தி நாலு பிளஸ் ஒரு நாலு, நாற்பத்தி எட்டு.
சரி.
நாற்பத்தி எட்டுக்கு எவ்வளவுன்னு பார்க்கணும்.
பார்த்துட்டா ஒண்ணு இருபது, ஒண்ணு இருபது வந்துச்சா? அப்போ நம்மளுடைய பிளவுஸோடைய நீளம் எவ்வளவு, அது உயரம் எவ்வளவு, அதுக்கு நம்ம டிவைட் பண்ணி போட்டுட்டு அந்த கிளாத் இருக்கான்னு பார்க்கணும். நம்ம மார்க் பண்ணிட்டு பார்க்க முடியாது, மார்க் பண்ணிட்டு அதை பார்க்கவே முடியாது.
பார்க்க முடியல.
அப்போ தோராயமா இதோடைய அளவுகள் நம்ம இந்த துணியில பத்துமா, அவ்வளவுதான். கரெக்டா உதாரணத்துக்கு மொத்தமா வந்து தப்பாங்க, நம்ம மாதிரி குண்டக்க மட்டும் வெட்டிட முடியாது. அவங்களுக்கு எவ்வளவு அளவு தேவையோ கரெக்டா அக்யூரேட்டா இருந்தீங்கன்னா துணி வேஸ்ட் ஆகுது, வெட்டுறதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
ஆ.
துணி அஞ்சு பாயிண்ட் கூட இருந்தாலும் பரவாயில்ல, குறைஞ்சு போச்சுன்னா உங்களால வெட்ட முடியாது.
ஆ. வெட்ட முடியாது. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்போ ஆமா அவ்வளவுதான், இது ஒண்ணுதான்.
அதான் மாஸ்டர் கேக்குறோம். ஆ.
வேற எல்லா பிளவுஸுக்கும் அதேதான்.
இது ஒண்ணு மட்டும் கரெக்டா இருக்குமா?
முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து முதுகு உயரம் பாத்துங்க, எவ்வளவு முதுகு உயரம் மேல இருந்து இங்க வரைக்கும் எவ்வளவு உயரம் கேக்குறாங்கன்னு பாத்துங்க.
ஆ. ஆ.
சில பேர் கொடுத்துட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் கூட வேணும்னு கேட்பாங்க.
ஆமா.
இப்போ ஒரு பட்டியலோ கூட கேக்குறாங்களா?
ஆ.